ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 16, 2025. பரம சத்குரு நமது தலைவன் சர்வசக்திவானாகிய சிவ் பாபா வந்து மாயாவுடன் நம்மை யுத்தம் செய்விக்கின்றார். மேலும் இந்த மாயை மீது வெற்றியடையச் செய்கின்றார். மாயாவுடன் யுத்தம் செய்வதற்காக அவர் நமக்கு சக்திகளையும் வழங்குகின்றார். மேலும் ஞானத்தின் தெய்வீக ஆயுதங்களையும் கொடுக்கின்றார். தூய்மையின் பலத்தையும் வழங்குகின்றார். நாம் யுத்த களத்தில் இருக்கின்றோம். இதனை நினைவில் வைத்துக் கொள்வோம். முதலிலேயே நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு பெருமிதமாக இருக்க வேண்டும். அதாவது நமக்கே வெற்றி கிடைக்கப்பெறும். ஒவ்வொரு கல்பமும் நமக்கு தான் வெற்றி கிடைத்திருக்கிறது. இரண்டு சேனைகள் போர் செய்கிறார்கள். ஒரு சேனைக்கு நாம் தான் வெற்றி அடையப் போகிறோம் என்ற விஷயம் தெரிந்திருக்கிறதென்றால் அவர்கள் போர் செய்யும் விதமும் அவர்களது பலமும் தனிப்பட்டதாக இருக்கும். நமக்கும் முன்பிருந்தே பாபா கூறியிருக்கின்றார், உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கப்பெறும், ஏனென்றால் நான் உங்களுக்கு பின்னணியில் இருக்கிறேன் என்கிறார். எனவே நாம் தன்னைத்தான் மகாவீரராக கருதுவோம், வெற்றி ரத்தினமாக நினைப்போம். மேலும் ஈஸ்வரிய சக்திகளால் நிறைந்தவராக உணர்ந்து பார்ப்போம். அனுதினமும் அமிர்த வேளையில் இந்த மூன்று நினைவுகளின் திலகத்தை அணிந்து கொள்வோம். நான் யுத்த களத்தில் இருக்கின்றேன். மாயை மீது நான் வெற்றியடைய வேண்டும். நான் மகாவீரனாவேன். நான் வெற்றி ரத்தினமாவேன். நான் ஈஸ்வரிய சக்திகளால் நிறைந்திருக்கின்றேன். கூடவே ஞானத்தின் தெய்வீக ஆயுதங்கள் என்னிடம் இருக்கின்றன. என்னிடம் சுயதரிசன சக்கரம் இருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சுயதரிசன சக்கரம் இருந்ததாக காட்டப்படுகிறது. அவரை யாருமே எதிர்க்க முடியவில்லை. எப்போது வேண்டுமோ தனது சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி அவர் தனது எதிரியை அழித்துவிட்டதாக காட்டப்படுகிறது. உண்மையில் அது நமது விஷயமே ஆகும். நாம் சுயதரிசன சக்கரத்தால் எந்தளவிற்கு சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுகிறோம் என்றால் நம் முன்னிலையில் மாயை வருவதற்கான தைரியம் கூட வைக்க முடியாது. எனவே காமத்தை வெல்வது மிகப்பெரிய யுத்தமாகும். பின்னர் கோபத்தோடும் யுத்தம் செய்தாக வேண்டும். பின்னர் அகங்காரத்தோடும் யுத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது. மற்ற அனைத்தும் சின்ன சின்ன போர் வீரர்கள்தாம். அவற்றை சுலபமாக வெற்றியடைந்து விட முடியும். யார் காமத்தை வெற்றியடைந்து விடுகிறாரோ அவர் கோபத்தை வெற்றியடைவதும் நிச்சயிக்கப்பட்டு விடுகிறது. அகங்காரத்தை பற்றியும் ஆழமான ஒரு உணர்தல் அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. மேலும் அப்படிப்பட்ட மனிதர் சுயமரியாதையின் மூலமாக தனது அகங்காரத்தின் மீதும் வெற்றியடைந்து விடுகிறார். காம இச்சையின் மீது வெற்றியடைவதுதான் முக்கியமான விஷயமாகும். ஆயிரக்கணக்கான வருடங்களின் காம இச்சையினுடைய சம்ஸ்காரங்கள் ஒவ்வொரு ஆத்மாவின் உள்ளுக்குள்ளும் உள்ளடங்கியிருக்கிறது. அதில் மனமும் ஈடுபட்டிருக்கிறது, புத்தியும் ஈடுபட்டிருக்கிறது. அது சார்ந்த சம்ஸ்காரங்களும் பல உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் சிலருக்கு காம விகாரத்தை வெற்றியடைவது கடினமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் நம்மிடம் ஞானத்தின் முதன்மையான ஆயுதம் இருக்கிறது. நாம் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களாவோம். இரண்டாவது, பரம ஆத்மா யார் தூய்மையின் கடலானவரோ நாம் அவரது குழந்தைகளாவோம். ஆத்மாவாகிய நான் ஆயிரக்கணக்கான வருடங்கள் தூய சம்ஸ்காரங்களால் நிறைந்திருந்தேன். என்னிடம் தூய்மை தன்மையின் சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. இந்த டிராமாவில் ஒரு உடையை போன்று இந்த உடல் எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் இதிலிருந்து தனிப்பட்ட உயிரோட்டமான பரிசுத்தமான சக்தியாவேன். நான் ஒரு ஆத்மா, விகாரங்களற்ற ஆத்மா ஆவேன். அனுதினமும் தனக்குத்தான் இந்த உணர்வை ஏற்படுத்திக் கொள்வோம். அதிகாலையிலேயே இந்த நல்ல உணர்வினை ஏற்படுத்திக் கொள்வோம். நான் மிகுந்த தூய்மையானவனாவேன். தேவகுலத்தின் மகான் ஆத்மா ஆவேன். தண்ணீரை சார்ஜ் செய்து பருக வேண்டும். அதற்காக நான் பரம தூய்மையான ஆத்மா என்ற சுயமரியாதையில் நிலைத்திருந்து தண்ணீரில் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். கர்மேந்திரியங்களையும் குளிர்விக்க வேண்டும். கர்மேந்திரியங்களில் விகாரங்களின் அக்னி அவ்வப்போது கொழுந்துவிட்டு எரிகிறது. அதன் தாக்கம் மனதின் மீது ஏற்படுகிறது. மனம் கட்டுப்பாட்டை இழக்கிறது. அதன் மீதும் நாம் வெற்றியடைய வேண்டும். எனவே தண்ணீரை சார்ஜ் செய்து பருக வேண்டும். தூய்மையான உணவு சாப்பிட வேண்டும். பாபாவின் நினைவில் நான் பரம தூய்மையானவன் என்ற நினைவில் பாபாவை நமது அருகாமையில் அழைத்து கொண்டு அவரோடு உணவருந்துவோமானால் அந்த உணவானது நம்மை தூய்மையாக்குவதில் மிகுந்த உதவி புரிகிறது. இந்த விஷயங்களின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் தூய்மை சக்தியின் சூரியனாவேன். பரந்தாமத்தில் தூய்மை சக்தியின் கடலான தந்தை இருக்கின்றார். அவரது தூய ஒளிக்கிரணங்கள் நிரந்தரமாக என் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் தூய அதிர்வலைகள் பரவிக்கொண்டே இருக்கின்றன. ஓம் சாந்தி.